திருப்பத்தூர் மாவட்டத்தில் பண பரிவர்த்தனை பரிசு பொருட்கள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என அதிகாரிகளுக்கு கலெக்டர் தர்பகராஜ் உத்தரவிட்டுள்ளார். தேர்தல் நடத்தை விதிகளை கண்காணிக்க திருப்பத்தூர் மாவட்டத்தில் நிலை கண்காணிப்பு குழு மற்றும் பறக்கும் படையினர் தொகுதிக்கு தலா ஆறு வீதம் இருபத்தி நான்கு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழுக்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்று பல்வேறு பகுதிகளில் நேற்று கலெக்டர் தர்பகராஜ் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது இருபத்தி நான்கு மணி நேரமும் பறக்கும் படை மற்றும் நிலை கண்காணிப்பு குழு அதிகாரிகள் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட வேண்டும். எந்தெந்த வாகனங்கள் வருகிறது என்று வாகன எண் பதிவுடன் பதிவு செய்ய வேண்டும். அதேபோல் தமிழக ஆந்திர எல்லை பகுதி மற்றும் அதேபோல் தமிழக ஆந்திர எல்லை பகுதி மற்றும் மலைப்பகுதிகளில் தேர்தலையொட்டி பண பரிவர்த்தனை பரிசு பொருட்கள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். வாகனங்களில் உரிய ஆவணம் இல்லாமல் பணம் மற்றும் பொருட்கள் கொண்டு வந்தால் அதனை உடனடியாக பறிமுதல் செய்ய வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் மூன்று குழுக்களாக பணியாற்ற வேண்டும். நாள்தோறும் நான் ஆய்வுப் பணிகளை மேற்கொள்வேன் என்றும் கூறினார்.